இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மணப்பாறையில் கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளியாக பணிபுரிந்து வருபவர் நாகராஜ். இவருக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் இருக்கிறார்கள். இதில் மூத்த மகள் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு நாகராஜுடன் கூலி வேலைக்கு சென்று வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் இரவு நேரங்களில் கரும்பு வெட்டும் வேலை செய்து கொண்டிருந்த போது தன்னுடைய மூத்த மகளை நாகராஜ் கட்டாயப்படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதை கண்ட அவருடைய மனைவி கூச்சலிட அங்கிருந்து ஓடி சில நாட்கள் தலைமறைவாக இருந்திருக்கிறார். அதன் பிறகு வீட்டுக்கு சென்ற அவர் மனைவியிடம் மன்னிப்பு கேட்டு சமாதானம் செய்துள்ளார். அதன் பிறகு மகளை பள்ளியில் சேர்ப்பதாக கூறி அழைத்து சென்ற அவர் மணப்பாறையில் ஒரு விடுதியில் அறை எடுத்து அங்கு வைத்து தன்னுடைய மகளை மீண்டும் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். அவரிடமிருந்து எப்படியோ தப்பித்து வந்த சிறுமி தன்னுடைய தாயிடம் இது பற்றி கூறி கதறி அழுதுள்ளார். இதனை அடுத்து நாகராஜனுடைய மனைவி பரிமளா இது குறித்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் நாகராஜை கைது செய்திருக்கக்கூடிய போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அதன் பிறகு சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். சமீப காலமாக பெற்ற மகளை தந்தையே பாலியல் பலாத்காரம் செய்து வரக்கூடிய நிகழ்வுகள் அதிகரித்து வருவது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.